3 மாநில தேர்தலில் மோசடி, வெளிவந்த ஆதாரங்கள், மீண்டும் தேர்தல் நடத்தப்படுமா? பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்த ராகுல் காந்தி, பேரதிர்ச்சியில் modi. அதாவது நாட்டில் வாக்காளர் திருட்டு நடந்துள்ளதாக ராகுல் காந்தி நேற்று முன்தினம் குற்றம் சாட்டியது நாடு முழுக்க பெரும் பரபரப்பை கிளப்பி வருகிறது. அதேபோல் பெங்களூரில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் 80 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இது குறித்து செக் செய்த செய்தியாளர்கள் அங்கு சென்றபோது பெரிய சாக் காத்திருந்துள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் ராகுல் காந்தி நாட்டில் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். அப்போது அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். கர்நாடக வாக்காளர் பட்டியலை காட்டி ஒரு உதாரணத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். அங்கு மகாதேவபுரா சட்டமன்ற தொகுதியில் 6 லட்சம் வாக்குகளில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் திருடப்பட்ட வாக்குகளாக இருந்ததாக அவர் தெரிவித்தார். அதாவது ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் 1 லட்சம் போலி வாக்காளர்கள் என்று நேற்று முன்தினம் ஆதாரத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்திய நிலையில் மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களின் வாக்காளர் பட்டியல் பக்கங்கள் தேர்தல் ஆணைய இணையதளத்திலிருந்து தற்போது அகற்றப்பட்டுள்ளன. அந்த வகையில் congress மூத்த தலைவர் ராகுல் காந்தி நேற்று முன்தினம் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் இது தொடர்பாக வாக்காளர் பட்டியலில் போட்டோக்களையும் தாராளமாக வெளியிட்ட ராகுல் காந்தி ஒரே ஒரு படுக்கை அறை கொண்ட வீட்டில் 80 வாக்காளர்கள் இருப்பதாக வாக்காளர் பட்டியலில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவர் தனது புகாரில் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிட தேர்தல் ஆணையம் மறுப்பது ஏன்? வீடியோ ஆதாரங்களை அளிப்பது ஏன்? வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடியை தேர்தல் ஆணையம் செய்வது ஏன்? எங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் எதிர்க்கட்சிகளை மிரட்டுவது ஏன்? பாஜகவின் ஏஜெண்டை போல தேர்தல் ஆணையம் செயல்படுவது ஏன்? ஒரு நாள் எதிர்க்கட்சி ஆளும் கட்சியாக மாறும், அப்போது நீங்கள் தப்ப முடியாது என்றார். குறிப்பாக இந்தியாவின் தேச தந்தைகள் கட்டமைத்த அஸ்திவாரத்தை அசைத்து பார்த்துள்ளீர்கள், இனி உங்களை தொடவிட மாட்டோம். தேர்தல் ஆணையம் முழு விவரங்களையும் எங்களுக்கு வழங்க வேண்டும், இல்லாவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இதை செய்த ஒவ்வொரு தேர்தல் அதிகாரியும் பிடிபடுவார். உயர் பதவியில் இருந்தாலும் சரி, கடைநிலையில் பணியாற்றினாலும் சரி. போலி முகவரிகள் 3 வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, இல்லாத முகவரியில் இருப்போர். நீங்க அங்கு தேடி சென்றால் அதுபோல எந்த ஒரு முகவரியும் இருக்காது போல இருக்கும். மற்றொன்று, வீடு எண் 0, தெரு எண் 0 போன்ற செல்லாத முகவரிகள். இறுதியாக உறுதிப்படுத்த முடியாத முகவரிகள் இருக்கும். இத்தகைய போலி முகவரிகள் கொண்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை மட்டும் 40,000க்கு மேல் அங்கு இருக்கிறது. அதேபோல் நான் காட்டியவை எங்களுடைய தரவுகள் அல்ல, தேர்தல் ஆணையத்தின் தரவுகள். சுவாரஸ்யம் என்னவென்றால் இந்த தரவுகளை அவர்கள் மறுக்காமல் என்னிடம் உறுதிமொழி கேட்கின்றனர். தவறு என்றால் தவறு என சொல்ல வேண்டியதானே அவர்களுக்கு. ஏனென்றால் உண்மை தெரியும், நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரியும். மேலும் அடுத்து ஒரு வீட்டில் ஒரே படுக்கையை கொண்ட வீட்டில் 80 பேர் இருக்கிறார்கள். நேரில் சென்று பார்த்தால் அப்படி எதுவும் இல்லை. அதே போல இங்கு பூத் எண் 366 உள்ள 46 வாக்காளர்கள் அனைவருக்கும் வெவ்வேறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், ஆனால் அவர்கள் அனைவருமே ஒரே ஒரு படுக்கையை கொண்ட வீட்டில் வசிப்பதாக இதில் இருக்கிறது என்று ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் 1 லட்சம் போலி வாக்காளர்கள் என்று நேற்று ஆதாரத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்திய நிலையில் மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களின் தேர்தல் ஆணைய இணையதளத்திலிருந்து வாக்காளர் பட்டியல் பக்கங்கள் தற்போது அகற்றப்பட்டுள்ளன. அதாவது அந்த பக்கத்திலிருந்து வாக்காளர்கள் பெயரை எடுக்க முடியாத வண்ணம் இந்த பக்கங்கள் முடக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்ற பிறகு சில மாதங்கள் கழித்து வீட்டை காலி செய்தாலும் அவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இடம்பெற்றுள்ளன. இதுபோல அங்கிருந்து கிளம்பியவர்களின் பட்டியல் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது என்றும், ஆனால் விதிகள் காரணமாக அவர்களின் பெயர்களை நீக்குவது நிலுவையில் இருப்பதாகவும் முனிரத்னா தெரிவித்தார். மேலும் இந்த வாக்காளர்கள் பலர் தங்கள் பெயர்களை நீக்க மறுப்பதாகவும் தங்களுக்கு இன்னும் வாக்காளர் அடையாள அட்டை தேவை என சொல்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். அது மட்டுமில்லாமல் இதேபோல்தான் 3 மாநிலங்களில் நடத்தப்பட்ட தேர்தல்களில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்திருப்பதாகவும் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் திருடப்பட்டுள்ளதாகவும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். இது குறித்த ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இந்த 3 மாநிலங்களில் மீண்டும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ராகுல் காந்தி வைத்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இதன் மூலம் பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும் என்ற பேரதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.